Valaipechu anthanan Bismi Sakthivel உட்பட மூவரையும் மூன்று குரங்குகள் என்று விமர்சித்தாரா நயன் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது சோசியல் மீடியாக்களில். சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் நயன்தாரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 3 குரங்கு பொம்மை நமக்கு தெரியும், அது கெட்டதை பேசாது, கெட்டதை கேட்காது, கெட்டதை பார்க்காது. ஆனால் யூடியூப்பில் இருக்கும் ஒரு 3 குரங்குகள் அப்படியே ஆப்போசிட். அவர்கள் கெட்டது மட்டும்தான் பேசுவாங்க, கெட்டதை மட்டும்தான் பார்ப்பாங்க, கெட்டதை மட்டும்தான் கேட்பாங்க. அவர்கள் 3 பேரும் ஒருவர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு சரியான உதாரணம் அப்படின்னு நயன்தாரா பேசியிருக்காங்க. அது வலைப்பேச்சை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. திரைத்துறையில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே வலைப்பேச்சுக்காரங்க வம்பிழுத்து வச்சுருப்பாங்க போல். ஏற்கனவே யோகி பாபு கூட ஒரு பஞ்சாயத்து போச்சு, அப்புறம் இப்போது நயன்தாராவும் இப்படி தாக்கி பேசியிருக்காங்க. இதற்கும் ஏதாவது பதில் கொடுப்பாங்க வலைப்பேச்சுக்காரங்க. அது என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அது பற்றியும் பேசுவோம்.